Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி நான் வந்து திருப்பதி ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
வந்து இந்த படி, இந்த கீ செயின்னு, படி கிடையாது, இந்த ரெண்டு ஸ்பூனு, இந்த கீ செயின்னு, இந்த ஹல்தி, இந்த பொம்மை, இது எல்லாமே நான் லேபாக்ஷியில் வாங்கினேன். சாரி, இது எல்லாமே லேபாக்ஷியில் வாங்கினேன். இதுவுமே லேபாக்ஷியில் வாங்கினேன். இதெல்லாம் லேபாக்ஷியில் வாங்கினேன். இதெல்லாம் ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் வாங்கினேன். இதுவும் ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் வாங்கினேன். இந்த மஞ்சள் கஸ்தூரி ஹல்தி, நார்மல் மஞ்சள் அது வச்சுருந்தாங்க. இது லேபாக்ஷியில் வாங்கினேன். இது ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் ருபீஸு. அப்புறம் key chain, fish, elephant, wooden carving பண்ணி இருந்துச்சு. அந்த ஒரு கீ செயின் வாங்கினேன். இது ரேட் எனக்கு தெரியல, இதில் ஒட்டி இல்லை. அது ஃபிஃப்டி ருபீஸோ ஏதோ சொன்னாங்க. லேபாக்ஷி கொஞ்சம் காஸ்ட்லி, ஆனால் நம்ம அதில் வாங்குகிற பொருள்லாம் பெருமாளுக்கு போய் சேரும் அந்த பணம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ யூஸ்வலாக அதில் வந்து எப்போவுமே எல்லாருமே அதில் வந்து ஒரு பொருளாச்சும் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி எங்கள் ஃபேமிலியில் வந்து சொன்னாங்க. அப்படி வாங்கினா ரொம்ப நல்லது, ஏன்னா அந்த காசு பெருமாளுக்கு போய் சேர்றதுனால அது ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏதாச்சும் ஒன்றாவது அந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வரணும்னு, ஏதாவது எனி திங் வாங்கினா நம்மளுக்கு நல்லதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது வந்து ஸ்பூன் அந்த இது அள்ளி போடுறது, இந்த மஞ்சள் எது வேணுமோ அந்த மாதிரி உட்டனில் ரெண்டு ஸ்பூனு, ஒன்று தேர்ட்டி செவன் ருபீஸ்னு. ஆனால் அங்கே பார்கெனிங்கே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி எம்ஆர்பி வந்து ஒட்டி வச்சுருவாங்க. ஸோ நம்ம பார்கெயின்லாம் பண்ண முடியாது. ஆனால் ரொம்ப காஸ்ட்லி தான். ஏன்னா இதுவே தேர்ட்டி செவன் ருபீஸ். இதெல்லாம் டிமார்ட்லலாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். மஞ்சள் வந்து ஒன் ஒன் சிக்ஸ் ருபீஸ். இதெல்லாம் வந்து நான் ஸ்ட்ரீட் ஷாப்பிங்லேயும் ஒரு மஞ்சள் வாங்கினேன், அது பூஜை ரூமில் வச்சுருக்கேன். அதெல்லாம் இருபது ரூபா தான் நான் வாங்கினேன், இந்த மாதிரி குட்டி டப்பா. ஆனால் இது வந்து நூ நூறுரூபா. ஸோ இது டுவென் ஃபிஃப்டி ருபீஸ். இது இதெல்லாம் வந்து ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் சீப்பாகவே கொடுப்பாங்க. அண்ட் இதுவுமே காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. ஸோ ஏதாச்சும் ஒன்று ஒரு பொருளாச்சும் வாங்கணும்னு சொல்லுவாங்க நம்மளுக்கு. ஆனால் அது வந்து ஒரு மார்க்கெட் மாதிரி போனோன்னா ஏதோ ஒன்று ரெண்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் லேபாக்ஷியில் வாங்கினது. அது கூட வந்து எல்லாமே இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன் வீடியோக்காக. நேராக வந்து அப்படியே இந்த வீடியோ எடுக்கிறேன். இது வாங்க, இந்த சோழி மாதிரி. இது வந்து அஞ்சு ஐம்பது ரூபாவோ ஏதோ சொன்னாங்க. அஞ்சு ஐம்பது ரூபா சம்திங் சொன்னாங்க. லேபாக்ஷியில் தான் இதுவும் வாங்கினேன். இது வந்து அந்த அஞ்சுமே வந்து நம்ம பூஜை ரூமில் வச்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே லேபாக்ஷியில் வாங்கினது. இது எல்லாமே வந்து நான் ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் வாங்கினது.
இது வந்து இந்த சூரியன் வந்து என்ட்ரன்ஸில் மாட்டி வச்சுக்கலாம். இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்னு வாங்கினேன். இது வந்து தோரணம் அழகாக இருந்துச்சு. இதுவுமே ஸ்ட்ரீட் ஷாப்பிங். இதுவுமே வந்து டுவெண்ட்டி ருபீஸோ ஏதோ சொன்னாங்க. தோரணம் டோர் வே வாசலில் வந்து நம்ம கட்டி வைக்கிறதுக்கு. அப்புறம் இது ரெண்டு நம்ம ஸ்டிக்கர் என்ட்ரன்ஸில் ஒட்டி வைக்கலாம். அது இது ரெண்டும் சேர்த்து ஃபிஃப்டி ருபீஸ்னு சொன்னாங்க. அப்புறம் குபேரப்படி, இதில் வந்து நம்ம வந்து அரிசி கொட்டி வச்சுக்கலாம். பூஜை ரூமில் அரிசி கொட்டி வைக்கணும், ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க அது. அப்புறம் இந்த ரெண்டு சாமி வைக்கிறதுக்கும் விளக்கு வைக்கிறதுக்கும் மனை, இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ரெண்டு மனை, இது ரேட் எனக்கு சரியாக தெரியல. இதெல்லாம் தான் வந்து நான் வந்து ஸ்ட்ரீட் ஷாப்பிங் அண்ட் லேபாக்ஷியில் திருப்பதிக்கு போனப்போ நான் வாங்கின பொருட்கள். அது கூட இந்த வளையலுமே நான் வந்து அங்கே வாங்கினது தான். இது வந்து நாற்பது ரூபா அப்படின்னு ஒரு டசன் கொடுத்தாங்க, கண்ணாடி வளையல். ஸோ இதுவுமே நாங்கள் வாங்கினேன் ரெண்டு டசன். இவ்வளோதான் கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்களுக்கு இதில் எந்த பொருள் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.